கோவால அக்டோபர் ஒன்பதுல இருந்து பன்னெண்டு தேதி வரைக்கும் இன்டர்நேஷனல் பர்பிள் ஃபெஸ்ட் நடந்தது. இது வந்து டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளிகளுக்காக நடந்த ஒரு இவெண்ட். அவங்களுக்கு வந்து ஆஹ், முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கான தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணி இந்த மாதிரி இருக்கிறவங்கள முன்னோடியா இருக்கிறவங்களை எல்லாரையும் வர வச்சு படிப்புக்கு வாய்ப்பு, ஸ்போர்ட்ஸுக்கு வாய்ப்பு, அட்வென்ச்சர், நம்ம விட்டு வீ- வீட்டை விட்டு வெளிலவே வர முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் நிறைய அவங்கள தண்ணியில கூட்டின்னு போய் குரூஸ்ல கூட்டின்னு போய் ரொம்ப சந்தோஷப்படுத்தினாங்க. நிறைய விஷயம் கத்துக்கிறதுக்கு கொடுத்தாங்க. நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது. புது புது ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இது வருஷா வருஷம் நடக்கும். அதனால நீங்க மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறவங்க அந்த மாதிரி பர்பிள் ஃபெஸ்ட் வரும்போது நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வந்து பார்க்க முடிஞ்சதுன்னா நீங்க கண்டிப்பா வரணும். Because நிறைய பேரை மீட் பண்ண முடியும். அவங்களுக்கான உங்களுக்கான வேலை வாய்ப்போ என்னென்ன தேவைகளோ உங்களோட உரிமைகள் எல்லாம் நீங்க புரிஞ்சுக்கலாம். அண்ட் என்னோட வேண்டுகோள் என்னன்னா, ஒரு ஒரு ஸ்டேட், இந்த வாட்டி கோவால நடந்திருக்கு. இது வரைக்கும் கோவா தான் இதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கு. ஆனா ஒரு ஒரு ஸ்டேட்லயும் நடந்தா அடிப்படை வசதிகள் நிறைய ஸ்கூல்ல வந்து ரேம்பே இல்ல, லிஃப்டே இல்ல, ஸ்போர்ட்ஸுக்கான ஃபெசிலிட்டிஸே இல்ல, ஸ்விம்மிங் பூல்ஸ் இல்ல, ஆக்சசிபிள் ஏரியாஸ் இல்ல, நம்மளால ஸ்கூலுக்கு போக முடியல, காலேஜுக்கு போக முடியல, உள்ளேயே யாரும் விட மாட்டேன்றாங்க, கோயிலுக்கு கூட போக முடியாத இடங்கள்லாம் இருக்கும்போது இதெல்லாம் மாறணும்னா இந்த இந்த மாதிரி ஒரு பர்பிள் ஃபெஸ்ட் அதுக்கு ஒரு வழி கொடுக்கறது. ஏன்னா அதை வச்சுண்டு அந்த எல்லா ஏரியாஸும் நம்ம ஆக்சசிபிளா பண்றோம், புது ரேம்ப் போடுறோம், புது லிஃப்ட் போடுறோம், புது பூல் கட்டுறோம்னா அந்த பணத்தோட செலவை அந்த பர்பிள் ஃபெஸ்ட் ஏத்துக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறமும் நம்ம எல்லாரும் போய் சின்ன சின்ன பசங்க போய் அந்த பாரா ஒலிம்பிக்லாம் போகணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸும் வேணும், ட்ரெயினர்ஸும் வேணும். இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இந்த பர்பிள் ஃபெஸ்ட் நிறைய ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. தமிழ்நாடும் அடுத்த வருஷம் இந்த பர்பிள் ஃபெஸ்ட் நடத்தும்ன்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு. நான் இது வந்து கவர்மெண்ட்க்கு ஒரு வேண்டுகோளா நான் விளிக்கிறேன். Thank you.